வணக்கம், இது EXAM VOICE. TNPSCயில் சிலபஸ் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க. நிறைய பேர் ரொம்ப பரபரப்பாக பார்த்துட்டு இருக்கிற இந்த விஷயத்தில் சிலபஸ் என்ன சேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு ஒரு சின்ன ஒரு அனாலிசிஸ் தான். சிலபஸை பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் ஸ்டடீஸ் அதை ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். TAMIL கொஞ்சம் விரிவாக பார்க்கணும், அது பின்னாடி பார்த்துக்கலாம். ஜென்ரல் ஸ்டடீஸை பொறுத்த வரைக்கும் சிலபஸில் எந்த சேஞ்சுமே கிடையாது. என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா 10 யூனிட்டாக இருந்ததை மொத்தம் வந்து 5, 6, 7 யூனிட்டாக பிரிச்சிருக்கிறாங்க. அதில் என்ன அப்படின்னா உங்களுக்கு கரண்ட் அஃபேர்ஸ் எடுத்துட்டாங்க. அதே மாதிரி தமிழ்நாடு வளர்ச்சி நிர்வாகம் INM இதெல்லாம் வந்து மெர்ஜ் பண்ணியிருக்காங்க. எடுத்துட்டாங்கன்னு சொல்லக்கூடாது, இதெல்லாமே மெர்ஜ் பண்ணியிருக்கிறாங்க. கரண்ட் அஃபேர்ஸை பொறுத்த வரைக்கும் ஜிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் எந்த மெத்தடில் படிச்சுட்டு இருக்கிறீங்களோ அதே மெத்தடில் படிக்கணும். இன்னும் கூடுதலாக இன்னும் ஆழமாக படிக்க வேண்டியிருக்கு. மொத்தம் 6 யூனிட்டில் முடிச்சிருக்கிறாங்க. பொது அறிவியல் படிக்கிறப்ப கடைசியில் நடப்பு நிகழ்வுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ கரண்ட் அஃபேர்ஸ் எதுவுமே இல்லைன்னு கிடையாது. ஜென்ரல் ஸ்டடீஸை பொறுத்த வரைக்கும் எதுவுமே இல்லை அப்படின்னு கிடையாது, எல்லாமே படிக்கணும். பொது அறிவியல் கூடுதலாக இன்னொரு கோட் கொடுத்துருக்காங்க. என்னென்னா ஒவ்வொன்றிலும் எவ்வளோ மார்க் எடுப்போம். ஆக்சுவலாக நம்ம அனலைசிஸ் பண்ணுறப்போ அது மாதிரி யூடியூப்பில் சொல்லுவாங்க. இப்போ அதை அவங்களே கொடுத்துட்டாங்க. பொது அறிவியல் எடுத்திங்கன்னா உங்களுக்கு 5 கேள்விகள் வரும். புவியியலில் உங்களுக்கு ஒரு 5 கேள்விகள் வரும். அதே மாதிரி இந்தியாவின் வரலாறு பண்பாடு மற்றும் இந்திய தேசிய இயக்கம் INM வந்து இதுக்குள்ளே வந்துடுது. அப்போது ஹிஸ்ட்ரி இதுவும் சேர்ந்து INM சேர்ந்து உங்களுக்கு 10 கேள்விகள் வரும். அடுத்து இந்திய ஆட்சியல் இதில் வந்து 15 கேள்விகள், பாலிட்டியில் வந்து 15 கேள்விகள் வருது. எக்கனாமிக்கல் கூட வந்து எக்கனாமிக்ஸ் இது வந்து தமிழ்நாடு வளர்ச்சி நிர்வாகத்தையும் சேர்த்து 20 கேள்விகள் கொண்டு வராங்க. தமிழ்நாட்டின் வரலாறு பண்பாடு மற்றும் சமூக அரசியல் இயக்கங்கள் இதுக்கு வந்து 20 மதிப்பெண்கள். ஆக மொத்தம் 75 மதிப்பெண்களுக்கு இதில் கொடுத்துட்றாங்க. 5, 10, 10 10 20, 20 15 35, 35 20 55, 55 20 75. அதே மாதிரி கணிதத்துலேயும் ஒன்றும் மாற்றம்லாம் கிடையாது, 25 கேள்விகள் தான். அதை வந்து திறனறி இது வந்து நம்ம மேக்ஸு, நார்மல் மேக்ஸு, ரீசனிங், காரணவியல் இது எல்லாமே ஏற்கனவே மிங்கிளாகி வர்றதுதான். இப்போ மதிப்பெண் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ரீசனிங்கில் வந்து நாங்கள் வெயிட்டேஜ் கொடுக்குறோம் அப்படிங்கிறதுக்காக 10 கேள்விகள் கொடுக்குறோம்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஜென்ரல் ஸ்டடீஸை பொறுத்த வரைக்கும் எந்த மாற்றமும் கிடையாது. எது எதுக்கு எவ்வளோ மார்க் வருது அப்படிங்கிறதும் கூடுதலாக வந்து யூனிட்டை பொறுத்த வரைக்கும் 7 யூனிட்டை ஃபில் பண்ணியிருக்காங்க, அவ்வளோதான். ஸோ அடுத்தது தமிழில் தான் வந்து மிகப்பெரிய மாற்றம். மிகப்பெரிய மாற்றம் அப்படின்னா ஒரு ஆவரேஜாக ஒரு 50% தமிழில் பொறுத்த வரைக்கும் சிலபஸை வந்து குறைச்சிருக்கிறாங்க. அப்படின்னா நல்லா படிக்கிறத விட நல்லா புரிஞ்சு படிக்கிறதுக்கான ஆப்ஷன் தான் கொடுத்துருக்குறாங்க. இங்கே தமிழை பொறுத்த வரைக்கும் மொத்தம் அலகு 1, அலகு 2, முன்ன வந்து பகுதி ஆ ஆ அப்படிலாம் கொடுத்துட்ருப்பாங்க. இப்போ அலகுன்னு கொடுத்துட்றாங்க. இதில் மிக முக்கியமாக தெரிஞ்சிக்க வேண்டியது இலக்கணம். இலக்கணத்தையும் தாண்டி மொழித்திறன் பயிற்சி, இதில் தான் அதிகமான கான்சன்ட்ரேட் பண்ண வேண்டியிருக்கு. ஏன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 75 85 மதிப்பெண்கள் இலக்கணத்தை விட மொழித்திறன்களுக்கு நிறையா கொடுத்துருக்குறாங்க. வெறும் 15 கேள்வி தான் இலக்கியம், தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும். இப்போ 15 கேள்விகளுக்கு வந்து குரூப் 4ல் ஏற்கனவே இருக்கிற அவ்வளவும் படிக்கணுமா அப்படின்னா அப்படி இல்லை. 15 கேள்விகளுக்கு என்ன படிக்கணுங்கிறது இங்கே கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த 15 கேள்விகளுக்கு ஏற்கனவே குரூப் 4ல் இருக்கிறது எல்லாமே படிக்கணும் அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப கஷ்டம் அப்படின்னு அவங்களுக்கே தெரியும். ஏன்னா 15 மதிப்பெண்களுக்கு என்ன பண்ணணும்னு தெரியும். இந்த 85 மதிப்பெண்களும் ஏற்கனவே இருக்கிறதா. எல்லாருமே வந்து இது குரூப் 4 சிலபஸை வந்து தமிழை வந்து பயங்கரமாக மாற்றிட்டாங்க, அதை பண்ணிட்டாங்க, இது பண்ணிட்டாங்க, அதெல்லாம் எதுவுமே கிடையாது. என்ன நமக்கு ஒரு சின்ன ஒரு சந்தோஷமான விஷயம் அப்படின்னா இந்த 15 மதிப்பெண்கள் கேட்குற கேள்விகளை பொறுத்த வரைக்கும் கம்பல்சரி SSLC standard பாடப்புத்தகங்களை அடிப்படையாக கொண்டது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இந்த 15 மதிப்பெண்கள் எடுக்கிறதுக்கு நாம் படிக்கிறது எல்லாமே 10th புக்குள்ளே அடங்க போகுது. இங்கே சிறப்பு தமிழ் இது மாதிரி எதுவுமே பண்ணல, நிறைய குறைச்சிருக்காங்க. அந்த குறைச்சது எல்லாமே இந்த 85 மதிப்பெண்களுக்காக இதில் சேர்த்திட்டாங்க. இதில் என்னென்னா இப்போ ஒவ்வொன்றா பார்க்கணும். இலக்கணம் அப்படின்னு சொல்லிட்டு 25 கேள்விகள் கேட்குறாங்க. பிரித்து எழுதுக, நம்ம நார்மலாக பண்ணிகிட்டு இருக்கிறது தான். சேர்த்து எழுதுக, சந்திப்பிழை, குறில் நிரல் வேறுபாடு, லகர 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 வேறுபாடு, நகர நகர வேறுபாடு, ரகர ரகர வேறுபாடு, இனவெழுத்துக்கள் அறிதல், சுட்டெழுத்துக்கள், வினா எழுத்துக்கள், ஒருமை பன்மை அறிதல், இது எல்லாமே ரெகுலராக படிச்சுக்கிட்டு இருக்கிறது தான். இது எந்த மாற்றமும் இதில் கிடையாது. கொஞ்சம் ஆழமாக கொஞ்சம் தெளிவாக படிக்கணும். கிட்டத்தட்ட தமிழில் 100க்கு 100 மதிப்பெண் எடுக்கணும்னு நினைக்கிறவங்க எல்லாமே அதை படிச்சிருப்பாங்க. அதே மாதிரி சொல்லகராதியும் அதுதான். எதிர்ச்சொல்லை எடுத்து எழுதுதல், ஓரெழுத்து ஒரு மொழி, உரிய பொருளை கண்டறிதல், இது எதுவுமே அந்த அகர வரிசை, இது எதுவுமே புதுசாக நமக்கு எதுவுமே இல்லை. அதே மாதிரி கோடிட்ட இடங்களில் சரியான சொல்லை எடுத்து தேர்ந்தெடுத்துதல், இதெல்லாம் சொல்லப்போனால் கிட்டத்தட்ட ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற கொஸ்டின் பேப்பரில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே இப்போ இங்கே என்ன கோட் பண்ணியிருக்காங்களோ இதே மாதிரி தான் இங்கே கேள்வி கேட்டிருக்காங்க. நிறைய கிட்டத்தட்ட ஒரு ஜென்ரல் ஸ்டடீஸ் தமிழுக்கு ஒரு 77 ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரை வெரிஃபை பண்ணி பார்த்துருக்குறேன். அதில் வந்து அந்த அதில் PDF code இருக்குது, வேணால் நம்ம அனுப்பிச்சிக்கலாம். அதில் எல்லாமே வந்து இதனுடைய இதே சிலபஸ் மெத்தடில் தான் நிறையா இருக்குது.
அதே மாதிரி பேச்சு வழக்கு, இந்த பிழை திருத்தம், அடைப்புகளை சொல்ல வந்து தேர்ந்தெடுத்து எழுதுறது, இது எல்லாமே நம்மளோட புரிதல் அடிப்படையில் தான் செய்ய போகிறோம். ஒரு பொருள் தரும், அதாவது ஓர் எழுத்து ஒரு சொல் தான் இங்கே சொல்லியிருக்காங்களே. ஆனா பசு எடுத்துக்கிட்ட சொல்லியிருக்காங்க, ஈனா கொடு, தைனா மாதம், இதெல்லாம் ஓர் எழுத்து ஒரு மொழியிலேயே வந்துடுது. பல பொருள் தரும் ஒரு சொல், எல்லாமே சொல்லும் பொருளும் அறிதல் நம்ம பார்த்துக்கிறோம். எழுதும் திறனும் அதே தான், சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடரமைத்தல்ங்கிறதுல தான் எல்லாமே வருது. ஒருமை பன்மை பிழையிருந்து எழுதுதல். அதே மாதிரி திணை மரபு, உயர்திணை என்ன, அக்ரிணை என்ன, பால் மரபு, ஆண்பால் என்ன பெண்பால் என்ன, இது எல்லாமே வந்து மொழித்திறனில் வர்றது தான். இதுமாதிரி கூடுதலாக முக்கியமாக நம்ம கிட்டத்தட்ட வந்து கலைச்சொல்களுக்கு மட்டும் 10 மதிப்பெண் தந்திருக்கிறாங்க. இது நல்லா கவனிக்க வேண்டிய ஒரு பார்ட். அதே மாதிரி இந்த 10 மதிப்பெண்கள் மிக முக்கியமானது. ஏன்னா பல்துறை சார்ந்த கலைச்சொற்கள் வந்து நம்ம இங்கிலீஷ்லேருந்து TAMIL டிரான்ஸ்லேஷன் ரொம்ப தெளிவாக நிறையா படிக்க வேண்டியிருக்கு. இது ஏனோ தானோ நம்ம விடக்கூடிய ஒரு பகுதி கிடையாது. 10 மதிப்பெண் கொடுத்துருக்காங்க. அடுத்து புரிந்து கொண்டு ஒரு 15 கேள்விகள். இது ரொம்ப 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 சுலபமானது. இது எல்லாமே ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரில் இது ஏற்கனவே இது நடைமுறையில் இருந்தது தான். ஒரு பத்தி உங்களுக்கு கொடுத்து அதிலிருந்து கேள்விகள் கேட்பாங்க. இது கூட நம்ம படிக்க முடியலன்னா என்ன, இதெல்லாம் நம்ம ஈஸியாக படிச்சுக்கலாம். அடுத்தது பாருங்கள், எளிய மொழிபெயர்ப்பு. கிட்டத்தட்ட வந்து இங்கிலீஷ் டு TAMIL டிரான்ஸ்லேஷனே உங்களுக்கு வந்து 10 5 15 கேள்விகள் இருக்குது. அப்போ எதுக்கு வெயிட்டேஜ் கொடுக்கணும்னு நீங்களே தெரிஞ்சுக்கங்க. மீதி இருக்கிற அந்த 15 கேள்விகள் தான் இலக்கியம், TAMIL அறிஞர்களும் TAMIL தொண்டும். இதில் வந்து இன்னொரு இருங்க ஒரு எக்ஸல் ஃபைல் இருக்குது, அதை உங்களுக்கு காமிச்சா என்ன விளக்கமாக புரியும். ரைட், இந்த எக்ஸல் பகுதி இதை கொஞ்சம் ஊர்ந்து கவனிங்க. இந்த க்ரீனில் இருக்கிறது எல்லாமே இப்போ இருக்கிற சிலபஸில் இருக்கிறது, ரெட்டில் இருக்கிறது அதிலிருந்து மறைச்சிருக்கிறது. ஸோ பொருத்தமான பொருள் கண்டிப்பாக நமக்கு தெரிஞ்சிருக்கணும். இந்த புகழ்பெற்ற நூலாசிரியர்கள், தொடரும் அறிதல், தொடரால் குறிக்கப்படும் சான்றோர்கள், அடைமொழியால் குறிக்கப்படும் நூல்களை பற்றி இதில் எதுவும் கொடுக்கல. ஆனால் அந்த இலக்கியத்தில் கொடுக்குற அந்த நூல்கள் அதில் அதுக்காக தெரிஞ்சு வச்சுக்கணும். மற்ற இந்த பிரித்தெழுது, எதிர்ச்சொல்லை எடுத்தெழுதல், இதெல்லாமே வந்து போன சிலபஸில் இருந்தது தான். அதே தான் நமக்கு பொருந்தா சொல் கண்டுபிடிக்கிறது, சந்தி பிழை நீக்குதல், ஒருமை பன்மை பிழை நீக்குதல், மரபு பிழைகள், வலுவு சொற்கள் நீக்குதல், பெருமொழி சொற்களை நீக்குதல், இது எல்லாமே இப்போ சிலபஸில் வேறு ஒரு வார்த்தை வடிவத்தில் கொடுத்துருக்குறாங்க. ஆங்கில சொல்லுக்கு நேரான TAMIL சொல் கிட்டத்தட்ட அந்த 15 மதிப்பெண் பார்த்தோம்ல, அதுதான். ஒலி வேறுபாடு இருந்தால் ஓரெழுத்து ஒரு மொழி உரிய பொருளை கண்டறிதல், வேர்ச்சொல்லை தேர்வு செய்தல், வேர்ச்சொல்லிலிருந்து வினைமுற்று, வினையெச்சம், வினையால் அணையும் பெயர், தொழிற்பெயர் உருவாக்குதல், அகர வரிசைப்படி சீர் செய்தல், சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல், இது எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. பெயர்ச்சொல்லின் வகையறிதல் பற்றி கொடுக்கல. இலக்கண குறிப்பறிதல் இது வந்து ஒரு தெளிவான இது கொடுக்கல. ஏன்னா நமக்கு பகுபத உறுப்பிலக்கணம் இருக்குது, குற்ற எழுகுறம், குற்ற எழுகரம்னு நிறைய இருக்குது. அணிகளை பற்றி ஒன்றுமே இதில் சொல்லலை. இந்த விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்தல் அதை பற்றி சொல்ல, எவ்வகை வாக்கியம் அது வந்து தன்வினை பிறவினை இது வந்து இருக்கும். இதெல்லாம் வந்து சிலபஸில் கொடுத்துருக்குறாங்க. இந்த ஊமையால் விளக்கப்படும் பொருள், எதுகை மோனை, பழமொழிகளை பற்றி சிலபஸில் எதுவும் கொடுக்கல. அடுத்து இலக்கியம், இதுக்கு கீழே நாம் பார்க்குறது அந்த 15 மதிப்பெண்கள்.
இலக்கியத்தை பொறுத்த வரைக்கும் திருக்குறள் தொடர்பான செய்திகள் கண்டிப்பாக நம்ம படிச்சிருக்கணும். அறநூல்கள் கேட்டிருக்கிறாங்க. அதில் நாலடியார், நான்மணிக்கடிகை, பழமொழி 400, முதுமொழி காஞ்சி, திரிகடுகம், இன்னா 40, சிறுபஞ்ச மூலம், ஏலாதி, ஔவையார்கள் பாடல் கேட்டிருக்காங்க. நான் எல்லாமே இப்போ இருக்கிற சிலபஸுக்கு ஒரு அசெண்டிங் கொடுத்து வச்சுருக்கிறேன். தமிழின் தொன்மை, தமிழ் மொழியின் சிறப்பு, திராவிட மொழிகள் தொடர்பான செய்திகள், உவேசா பற்றி, தேப்பை மீனாட்சி சுந்தரனார், சி இலக்குவனார், தேவநாய பாவாணரை பற்றி, அவரோட அகரமுதலை பற்றி, பாவலர் பெருஞ்சித்திரனாரை பற்றி, குன்றக்குடி அடிகளாரை பற்றி, பாவலர் பெருஞ்சித்திரனாரை பற்றி, ஜியு போப் பற்றி, வீரமாமுனிவர் பற்றி, பாரதிதாசன் பற்றி. இங்கே பாரதியாரை பற்றி கேட்கல. முதல்ல வந்து இது எப்படி படிக்கணுங்கிறத பின்னாடி சொல்கிறேன். முதல்ல இது என்னென்னு கொடுத்துருக்காங்க போனால் டிகேசி பற்றி கேட்டிருக்காங்க, குன்றக்குடி அடிகளார் கேட்டிருக்காங்க, கண்ணதாசன், காயிதே மில்லத், தாரா பாரதி, வேலு நாச்சியார், பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தை பற்றி கேட்டிருக்காங்க, முடியரசன், தமிழொலி, உருத்திரங்கனார், கிவ ஜெகநாதர், நாமக்கல் கவிஞர். இதில் மிக முக்கியமாக இன்னொன்று கவனிக்க வர வேண்டியது திருக்குறள் 20 அதிகாரங்கள் கொடுத்துருக்குறாங்க. 20 அதிகாரங்களில் ஏற்கனவே இருந்த அதிகாரங்களை தவிர நிறைய அதிகாரங்கள் புதுசாக வந்திருக்கு. கிட்டத்தட்ட வந்து 20 அதிகாரமுமே எனக்கு தெரிஞ்சு புதுசாக தான் இருக்குது. இல்லை 1 2 இருக்குது. இல்லாதது பார்த்திங்கன்னா ஒரு 17 அதிகாரங்கள் இல்லை நமக்கு இதில் பார்த்தா தெரியும். ஒழுக்கமுடைமை 14வது அதிகாரம், பொறையுடைமை 16வது அதிகாரம், ஊக்கமுடைமை 60வது அதிகாரம், விருந்தோம்பல் 9வது அதிகாரம், அறன் வலியுறுத்தல் இது வந்து 4வது அதிகாரம், ஈகை, பெரியார் துணைகோள், வினை செயல்வகை, அவை அஞ்சாமை, கண்ணோட்டம், அன்புடைமை, கல்வி, நடுநிலைமை, நடுவுநிலைமைன்னு சொல்லுவாங்க அதில், கூடா ஒழுக்கம், கல்லாமை, அடுத்தது வந்து எங்கே செங்கோன்மை, பண்புடைமை, நட்பாராய்தல், புறங்கூறாமை, அருளுடைமை. இதெல்லாம் புதிய அதிகாரங்கள். இந்த புதிய அதிகாரங்கள் நம்ம தெளிவாக நம்ம படிச்சுக்கணும். இதில் வந்து இல்லாத நீக்கப்பட்ட அதிகாரங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா கேள்வி, அறிவு, அடக்கம், நட்பு, வாய்மை, காலம், வழி, இதெல்லாம் ஏற்கனவே குரூப் 4ல் இருந்தது. ஒப்புரவறிதல், செய்நன்றி, சான்றாமை, பொருள் செயல்வகை, வினைத்திட்டம், இது மாதிரி இனி இதெல்லாமே வந்து இல்லை. இணைவை 40 பற்றி கேட்கல. 18 கீழ்கலங்கு நூல்களை பற்றி பிற செய்திகளை சொல்ல, கம்பராமாயணத்தை பற்றியோ ராவணகாவியத்தை பற்றியோ கொடுக்கல. புறநானூறு, அகநானூறு அதை பற்றி எதுவும் கொடுக்கல. ஐங்குறுநூறு இதை பற்றி 8 தொகை 10 பாட்டு நூல்களை பெருசாக கொடுக்கல.
சிலப்பதிகார மணிமேகலையும் காப்பியங்களை பற்றியும் கொடுக்கல, சிறுங்காப்பியங்களை ஐஞ்சிரும் காப்பியங்களை பற்றி கொடுக்கல. இந்த தேம்பாவணி, சீராபுராணம், சிற்றிலக்கியங்கள் தொடர்பான எந்த ஒரு கேள்வியும் இதில் இருக்கிற மாதிரி தெரியல. முத்தொள்ளாயிரம் நந்தி கிளம்பகம் இது எதுவுமே கிடையாது. அதே மாதிரி வந்து பாஞ்சாலி சபதம், குயில் பாட்டுன்னு சொல்லிட்டு அந்த இதுக்குள்ள சித்திரங்கள் பற்றி கொடுக்கல, நாட்டுப்புற பாட்டை பற்றி கொடுக்கல, இரட்டை மொழிதல் அழகிய சொக்கநாதர் அதை பற்றி எதுவும் கொடுக்கல. சமய முன்னோடிகள் அப்பர் சம்பந்தர் சுந்தரர்லாம் அது கேள்வி கேட்டுகிட்டு இருந்தாங்க. இப்போ அதை பற்றியும் இங்கே எந்த இதுவும் கொடுக்கல. சீத்தலை சாத்தனார் இது மாதிரி இது எதுவும் கொடுக்கல. அடுத்தது நிறைய இந்த சுரதாலாம் விடுபட்டு இருக்குது. உடுமலை நாராயணகவி, மருதகாசி இவர்கள்லாம் நிறைய இருக்குது. நிறைய புதுக்கவிதை எழுத்தாளர்களை பற்றி கொடுக்கல. மொத்தத்தில் இதில் எடுத்து தான் ரொம்ப அதிகம். அந்த நாட்டுப்புற கலைகளை பற்றி கொடுக்கல, தமிழ் சிறுகதைகளை பற்றி எதுவும் கொடுக்கல. நிறைய கிட்டத்தட்ட இந்த இது எல்லாமே வந்து நீக்கப்பட்டது. இப்போ 15 மதிப்பெண்களுக்கு தேவையானது தான் நம்ம பார்க்கணும். இப்போ இவ்வளவும் சேர்த்து 15 மதிப்பெண்கள் படின்னு சொன்னால் இது எவ்வளோ ஒரு கஷ்டம். அப்படி கிடையாம இருக்கிறது அப்படிங்கிறதுனால தான் உங்களுக்கு இந்த குறைவான சிலபஸாக கொடுத்துருக்குறாங்க. ஸோ குறைவானாலும் அதை தெளிவாக நம்ம படிக்க வேண்டியது இருக்குது. சரி, இந்த சிலபஸ் வந்து என்ன மாதிரி ஒரு விளைவுகளை ஏற்படுத்தும், என்ன மாதிரி ஒரு விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படின்னா, தமிழை பொறுத்த வரைக்கும் 100க்கு 100 மதிப்பெண் பெறுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதில் மிக முக்கியமாக நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது புரிஞ்சு படிக்கணும் அப்படிங்கிறத மிக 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 முக்கியமான கான்செப்ட். தமிழை பொறுத்த வரைக்கும் புரிஞ்சு படிக்கணும். அவங்க வந்து உங்களோட டைமை குறைக்கிறதுக்கு தான் முயற்சி பண்ணுறாங்க. ஸோ இங்கே வந்து நம்ம தமிழை புரிஞ்சு படித்து தமிழில் ஒரு நல்ல ஒரு மதிப்பெண் எடுத்து அதனோட நேரத்தை குறைச்சோம்னா ஜென்ரல் ஸ்டடீஸில் கான்சன்ட்ரேட் பண்ண முடியும். ஏன்னா ஜென்ரல் ஸ்டடீஸில் வந்து இதுக்கு 25 மதிப்பெண்கள் இருக்குது, இதுக்கு 20 மதிப்பெண்களுக்கு 5 மதிப்பெண் சொல்லிட்டு எதையுமே வந்து ஏளனமாக நினைக்க வேண்டாம். அந்த 5 மதிப்பெண்ணை படிக்கிறதுங்க நல்லா படித்தா தான் அதனால் வெற்றி பெற முடியும் உங்களால். ஸோ தமிழை பொறுத்த வரைக்கும் தெளிவாக படிக்கணும். தமிழை பொறுத்த வரைக்கும் சிலபஸ் வச்சு தெளிவாக ஃபஸ்ட்டு படிங்க. என்ன கேள்வி கேட்பான் என்ன பண்ணான் அப்படிங்கிறத விட முதல்ல கொடுத்துருக்குறாங்க. இதை வச்சு ஒவ்வொன்றையும் டீகோட் பண்ணி இப்போ எப்படி நம்ம இந்த எக்ஸலில் போட்டிருக்கிறோமோ அது மாதிரி ஒவ்வொன்றையும் இந்த பொருத்துதல், இந்த பிரித்தெழுதுக தனியாக நீங்கள் படிங்க. நிறைய பயிற்சி ரொம்ப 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 முக்கியங்க. நிறைய பயிற்சி பண்ணணும். எதிர்ச்சொல்லை எடுத்தெழுதல், பொருந்தா சொல், இது எல்லாமே நிறையா இருக்குது. யூடியூப்பில் நீங்கள் போட்டிங்கனாவே வரும். இது எல்லாமே தொடர்ந்து பயிற்சி பண்ணணும், சாதாரணமாக விட்டுறக்கூடாது. எல்லாமே இந்த வலுவு சொற்கள்லாம் நமக்கு ஏன்னா நம்ம அப்படியே போகிற போக்கில் போட்டாலுமே அப்படிலாம் நினைக்காதீங்க. நிறைய பயிற்சி பண்ண வேண்டியிருக்கு. இந்த பயிற்சி ரொம்ப ரொம்ப முக்கியம். சிலபஸ் ஓரியன்டாக பயிற்சி பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு உங்களுக்கு வந்து இந்த சிலபஸில் இங்கே கொடுத்துருக்கிறதுல எந்த கேள்வி கேட்டாலும் தவறே இல்லாமல் எழுதணும். இன்னா 40 சிறுபஞ்ச மூலத்தை பற்றி கேள்வி கேட்டால் எழுதுறதுக்கு ரொம்ப தயாராக இருக்கணும். எந்த கேள்வியும் விடக்கூடாது. ஸோ உங்களுக்கு பர்டிகுலராக கொடுத்ததுனால இதுலேருந்து டெப்த்தான கேள்விகளை தான் உங்களுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. 10வது வகுப்புக்குள்ளே இருக்கிற எந்த ஒரு பார்ட்டையும் விடக்கூடாது. தமிழ் மொழியின் சிறப்புனா தமிழ் மொழியின் சிறப்பில் என்னென்ன இருக்குது எல்லாமே பார்க்கணும். தமிழ் மொழியின் சிறப்புலேயும் நிறைய விஷயங்கள் அடங்கியிருக்கு. அதை கொஞ்சம் நல்லா மைனூட்டாக தெரிஞ்சுக்கங்க. ஏன்னா தமிழ் மொழியை பற்றி வந்து பாரதியார் பாடியிருக்கிறார். தமிழ் மொழியின் சிறப்பு வந்து பாரதிதாசன் பாடியிருக்கிறார். பாரதியாரை பற்றி கேட்கலேன்னு சொல்லலாம். ஆனால் பாரதியார் ஏதாவது தமிழ் மொழியை பற்றி ஏதாவது சொல்லியிருந்தாங்கன்னா அதையும் நோட் பண்ணி வச்சுக்கிறது நல்லது. ஏன்னா இது வந்து அவுட் ஆஃப் சிலபஸ் கேள்வினா நாம் சொல்லக்கூடாது. பாரதியார் வந்து தமிழ் மொழி இவ்வாறு வந்து பாடினார், இப்படின்னு சொன்னார்னா, யாமுறிந்த மொழிகளிலே TAMIL மொழி போல் இனிதாவது என்றும் காணோம். இது பாரதியார் பாடினா TAMIL மொழியின் சிறப்பில் வந்துடுது. நம்ம பாரதியார் அப்படியே ஒமிட் பண்ணிட்டு போக முடியாது. திராவிட மொழிகள் தொடர்பான செய்திகள் இது எல்லாமே நம்ம தெளிவாக இது மாதிரி கோட் போட்டு அதே மாதிரி இந்த 20 அதிகாரத்தையும் தெளிவாக தெரிஞ்சுக்கங்க. ஏன்னா நம்மளை மாதிரியே தான் எல்லாருமே படிப்பாங்க. மிக கடுமையான போட்டி இருக்கும், நீங்கள் சாதாரணமாக நினச்சிக்காதீங்க. இதெல்லாம் படித்து தெளிவாக படிச்சுட்டு அதுக்கப்புறம் ஜென்ரல் ஸ்டடீஸ்க்கு ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். ஜென்ரல் ஸ்டடீஸ் வந்து சாதாரணமாக நினச்சிக்காதீங்க, அதுதான் வெற்றி வாய்ப்பை தரக்கூடியது. ஜென்ரல் ஸ்டடீஸில் இது மாதிரி வந்து ஒரு இதுக்கு 5 மார்க் தானே இருக்குது, அதை கொஞ்சம் பொறுமையாக படிச்சுக்கலாம், 10 மார்க் இருக்குது அதிகமாக படிச்சுக்கலாம் அப்படின்னு ரொம்ப ஒரு தவறான கண்ணோட்டத்தில் இருக்காதீங்க. அந்த 5 மார்க் இருக்கிறவங்க ஒருத்தர் நல்லா படிக்கிறாங்க அப்படின்னா அவங்க ஏற்கனவே இருக்கிற அந்த 15 மார்க்கோ 20 மார்க் இருக்கிறத நல்லா படிச்சுட்டு தான் வந்து படிப்பாங்க. ஸோ நீங்கள் சயின்ஸை கூட நம்ம ஒமிட் பண்ணிடலாம், வெறும் 5 மார்க் தான் இருக்கும் அப்படின்னு நினைக்காதீங்க. அதை நல்லா படிக்கிறவங்க தான் வெற்றி பெறுறாங்க. அதனால் கடினமாக படிக்கணும். இதை பொறுத்த வரைக்கும் சிலபஸ் வந்து மறுபடியும் நான் என்னோடய சஜஷன் என்ன அப்படின்னா, நீங்கள் உங்கள் கைப்பட சிலபஸை ஃபஸ்ட்டு எழுதுங்க. இது மாதிரி எழுதி 10 பாட்டு தொடர்பான செய்திகள் என்ன அப்படின்னா 10 பாட்டு தொடர்பான செய்திகள் கேட்கல, இதில் க்ரீன் கலருக்கு போயிடலாம். Right, okay. Kannadasan என்னென்ன எழுதியிருக்கிறாரு, அவரோட பிறந்த வரலாறு, இது எல்லாமே புக்கில் என்ன இருக்கோ அது தாராபாரதி பற்றி எல்லாமே தெளிவாக ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் தனித்தனியாக எழுதி எந்த கேள்வி கேட்டாலும் கொஞ்சம் கூட குழப்பம் இல்லாமல் ஆன்சர் பண்ணுற அளவுக்கு தயாராகுங்க. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இந்த தமிழில் வந்து இந்த பிரித்தெழுதுக, இந்த பிறமொழி சொற்கள் இதெல்லாம் பார்த்திங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் நிறைய கொட்டி கிடக்குது. ஒரு நிமிஷம், அடுத்த ஒரு வீடியோவில் வந்து இந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் கிட்டத்தட்ட வந்து ஜென்ரல் TAMIL மட்டும் 77 previous year question paper collect பண்ணி வச்சுருக்கிறோம். அதில் வந்து இந்த பிறமொழி சொல் நீக்குதல் இதெல்லாம் வந்து எந்தெந்த கொஸ்டினில் எத்தனாவது கொஸ்டின் நம்பராக இருக்குதுன்னு எல்லாமே போட்டு வச்சுருக்குது. இந்த மருவு சொற்கள் இது எல்லாமே அதை வந்து அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன். அது வேற ஒரு சிஸ்டத்தில் இருக்குது. ஸோ கொஞ்சம் பயிற்சி பண்ணணும், நிறையா பயிற்சி பண்ணணுங்க. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் நல்லா பாருங்கள், தொடர்ந்து படிங்க. நிறைய டெஸ்ட்டு போட்டு பாருங்கள். நிறைய டெஸ்ட் பேஜ் நிறையா பேர் நடத்துகிறாங்க, நீங்கள் டெஸ்ட் போட்டு பாருங்கள். முதல்ல வந்து சிலபஸை வந்து நீங்கள் கைப்பட எழுதுங்க. எழுதிட்டு அந்த சிலபஸில் என்ன நடக்குன்னு ஒரு முறை படித்து பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து சாதாரணமாக படித்து பாருங்கள், உங்களுக்கு புரியுதுன்னு பாருங்கள். புரிஞ்சிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள், எதையுமே விட்டுறாதீங்க. தமிழை பொறுத்த வரைக்கும் 100 மதிப்பெண்ணுக்கு 100 மதிப்பெண் கட்டாயமாக எடுக்கணும். எடுக்கிறதுக்கான முயற்சி கண்டிப்பாக உங்கள் கையில் இருக்குது. ஜென்ரல் ஸ்டடீஸும் அதே மாதிரி வந்து கவனமாக பாருங்கள். இந்த சிலபஸ் மாற்றினாங்க அப்படிங்கிறதுனால கொஞ்சம் சின்ன சலசலப்பு வரும். எதாக இருந்தாலும் நீங்கள் ஒரு முயற்சி பண்ணி நீங்கள் ஒரு டீகோட் பண்ணி படிச்சிங்கன்னா நிச்சயமாக வெற்றி பெறலாம். நிறைய நேரம் இருக்குது. ஜென்ரல் ஸ்டடீஸுக்கு நல்லா கவனம் செலுத்துங்க. ரீசனிங் அது ரொம்ப ரொம்ப முக்கியம், அதையும் நல்லா பார்த்துக்குங்க. தொடர்ந்து பயணிப்போம். Thank you, thank you, thank you.